Dindigul மாவட்டம் கொத்தையம் பகுதியில் சிப்காட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். இது பற்றி அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் நீண்ட வரிசையில் காத்திருந்து அதிகாரிகளிடம் மனு அளித்துக் கொண்டிருக்கின்றனர். வெடிக்காரன் வலக ஊரில் அமைந்துள்ள குளத்தையும் சீர்படுத்த கோரி பொதுமக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்து வருகின்றனர். அது பற்றி அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் பாலாஜி இணைக்கிறார். பாலாஜி, இது பற்றிய விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
ஜெயா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே கொத்தயம் ஊராட்சிக்கு உட்பட்டது வெடிக்காரன் வலசு அப்படிங்கிற கிராமம். இந்த ஊர்ல அரளிக்குத்து குளம் அப்படிங்கிற ஒரு குளம் வந்து இருக்கு. சுமார் எழுபது ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த குளத்துல தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரால சுற்றுப்புற பகுதியை சார்ந்த சுமார் ஆயிரம் ஏக்கருக்கு மேலான விவசாய நிலங்கள் நீர்ப்பாசன வசதி பெற்று வருது. அந்த பகுதியில நிலத்தடி நீர்மட்டமும் உயர்ந்து விவசாயம் செழிக்க இந்த குளமே முக்கிய காரணமாக கூறப்பட்டு வருது. இந்த நிலையில இந்த குளத்தை அரசு தரிசு நிலமாக அறிவித்தது. தமிழ்நாடு சிறு தொழில் வளர்ச்சி கழகத்தின் மூலம் தொழிற்பேட்டை அமைக்க உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பை உடனடியாக திரும்ப பெற்று அரளிக்குத்து குளத்தை வந்து முழுமையாக சீர்படுத்தி மழை நீரும் வேற எங்கேயும் வீணாகாத வகையில தடுத்து விவசாயம் செழிக்க வழிவகை செய்து கொடுக்குமாறு சற்று முன் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒட்டன்சத்திரம் வட்டாட்சியர் அலுவலகத்துல அங்கு சென்று ஏறக்குறைய முற்றுகையிட்டது போல அங்கு நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்ச்சியில வட்டாட்சியர் சசியிடம் மனு கொடுத்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில பாரதிய கட்சி ஜனதா பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாமக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளரான அக்கட்சியினுடைய மாநில பொருளாளர் திலகபாமா உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினரும் விவசாயிகளும் நேரடியாக சென்று மனு கொடுத்திருக்காங்க. இங்கு சிப்காட் அமைக்கக்கூடாது, நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த குளத்தை முழுமையாக பாதுகாத்து பராமரிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க. பல இடங்கள்ல தற்போதைய சூழல்ல குளத்தையே காணா அப்படின்னு புகார் கொடுக்கக்கூடிய அவல நிலையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கண்ணுக்கு தெரிந்து ஆயிரக்கணக்கான விளைநிலங்களுக்கு நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த குளத்துல இதனை சுற்றியுள்ள பகுதிகளிலையும் சிப்காட் அமைக்க கூடாது அப்படின்னும் மனு கொடுத்து கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ஜெயா.
விரிவான விளக்கங்களுக்கு நன்றி பாலாஜி.